ஹாய், நான் தான் Devika, Devika fashion institute and beauty parlour, Viralimalai. நான் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு பிரைட் அட்டன் பண்ண வேண்டியிருந்துச்சு. அதனால் தம்பியை வீட்டில் அம்மாக்கிட்டேயே விட்டுட்டு வந்துட்டேன். கடைக்கு நான் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் டயர்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால் கடைக்கு போய் ஒரு டீ குடிச்சிட்டு வந்துட்டு கடையை க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி தெளித்து விட்டுட்டு சாமி கும்பிட ஆரம்பித்தாச்சு. வீட்டில் தலை ஒழுங்காக சீவல, ஈரமாக இருந்தனால அதனால் இங்கே வந்து கடையில் வந்து தலையெல்லாம் நல்லா வாரிட்டு நம்ம ப்ரைடு ப்ளேஸ்க்கு போயிட்டோம். ப்ரைடோட அண்ணனே வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. போனால் ப்ரைடு வந்து எனக்கு மேக்கப் போட்டதே தெரியக்கூடாதுக்கா, சிம்பிளாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் பண்ணி கொடுத்தோம். ப்ரைடு ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டாங்க. பட் அவங்களுக்கு லிப்ஸ்டிக் கொஞ்சம் நல்லா போட்டிருந்தோம். அவங்க லிப்ஸ்டிக் எனக்கு இவ்வளோ வேணான்னு சொல்லிட்டு கம்மி பண்ணிட்டாங்க. நானும் எவ்வளோ சொன்னேன், லிப்ஸ்டிக் குறைக்காதீங்கடா, கொஞ்சம் நல்லா இருக்காது ஃபோட்டோவுக்கு அப்படின்னு சொன்னேன். அவங்க கேட்கல, சரி போங்கன்னு விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹேர் ஸ்டைல் இப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் நான் என் பிரைட் வீட்லேயே இன்றைக்கி சாப்பிட்டுட்டேன். ஃபைனல் அவுட்புட் மேக்கப் இப்படி தான் இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இதே மாதிரி மேக்கப் புக்கிங் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். Devika fashion institute and beauty parlour. இந்த ஆவணி மாதம் பிரைடில் உங்களுக்கு எது ஃபேவரேட்டோ பிடிச்சிருக்கோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு போங்க.